அனைவருக்கும் வணக்கம். இன்று திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர்ல திருப்பரங்குன்றம் மலையை காப்போம் என்ற நிகழ்வு நிகழ்வுக்காக, அதாவது நம்முடைய ஆறுபடை வீடுல, முருகரோட ஆறுபடை வீடுல முதல் வீடான திருப்பரங்குன்றம் மலையில் நடக்கின்ற அநீதிகளை தட்டி கேட்கும் விதமாக, அந்த மலையை ஆங்கிலேயர் காலத்திலே பாதுகாத்த வேளாளர் சமுதாயம் இன்று அந்த மலையை காப்பதற்காக வேடசந்தூர் தொகுதியில வஉசி மக்கள் இயக்கம் என்று பெயருடன் வால்போஸ்டர் அடிச்சிருக்காங்க சூரட்டி. இன்னொன்று முக்கியமான விஷயம், முக்குலத்தோர் சமுதாயம், ஒக்காலிகா கவுண்டர் சமுதாயம், வேளாளர் சமுதாயம் என்று சமுதாயம் சார்ந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இன்று வேடசந்தூர் காவல் ஆய்வாளர்கள் வந்து அந்த வால் போஸ்டரை ஒட்டின இளைஞர்களை ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. ஒரு பையன் பேரு கார்த்திக், இன்னொரு தம்பி பேரு அருண். ஒரு தம்பி வேளாளர் சமுதாயம், இன்னொரு தம்பி முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. திண்டுக்கல் காவல் கண்காணிப்பாளருக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் கண்டனத்தோடு இந்த பதிவு. ஏன்னா வால் போஸ்ட் அடிச்சது வேளாளர் சங்கத்தை சார்ந்த இளைஞர்கள், பெரியவங்க. நீங்க வழக்கு பதிவு பண்ணலாம், ஆனா வால் போஸ்ட் ஒட்டின இளைஞர்களை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கிறது வந்து இது வந்து வேளாளர் சமுதாயத்தை ஒடுக்கும் விதமாக அரசாங்கம் காவல்துறை செயல்படுகிறது என்பதுதான் எங்களோட கண்டனமான பதிவு. அதையும் தாண்டி வருகின்ற செவ்வாய்க்கிழமை மதுரை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய பேரணிக்கு முடக்கும் விதமாக காவல்துறை செயல்படுகிறது என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த வேளாளர் சமுதாயம் எப்பொழுதும் ஆன்மீகத்தை கட்டி காத்த சமுதாயம். எங்களுடைய ஆன்மீகத்தை காப்பதற்கு கண்டிப்பாக ஒன்று திரளுவோம். மதுரையில் நடக்க இருக்கின்ற பேரணியில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஆதரவையும் அதில் மிக திரளாக வேளாளர் சமுதாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் கூறிக்கொண்டு, இளைஞர்களை வழக்கு பதிவு செய்து கைது செய்ததை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வேடசந்தூர் காவல்துறைக்கு வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்கிறேன். கண்டிப்பாக நாங்கள் ஒடுக்கப்பட மாட்டோம். எங்களை ஒடுக்க ஒடுக்க நாங்கள் எழுந்து எங்களுடைய வரலாற்றையும் எங்களுடைய ஆன்மீகத்தையும் எங்களுடைய சமூகத்தையும் காப்பதற்காக ஒன்று சேருவோம் என்பதை கூறிக்கொள்கிறோம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை மதுரையில் ஒன்று கூடுவோம்.